முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் இனிய நாளாகட்டுங்க. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, கன்னி ராசி நண்பர்களுக்கு நடக்க இருக்கின்ற கிரக நிலை மாற்றம் எப்படி அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும், வருகின்ற ஐப்பசி மாதம் பொறுத்தவரை உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் இதுவரை பார்த்தீங்கன்னா நீங்க பட்ட கஷ்டத்திற்கு ஒரு தீர்வாக அமையும். இந்த ஒரு பரிகாரத்தை எப்படி செய்யலான்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசியை போலதாங்க கன்னி ராசிக்கும் புதனே அதிபதியாக இருக்கிறாரு. அதனால நீங்க மிதுன ராசியினர் எதிலும் பட்டும் படாமலும் தான் இருப்பீங்க. மற்றவங்க பேசினாலும் பேசுவாங்க. கன்னி ராசி அன்பர்கள் தன்னை தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவங்க நீங்க தாங்க. புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசிகள்ல ஒன்றான கன்னியிலேயே உச்சம் அடைவாரு. இதனால உங்களுடைய திறமையை தகுதியை பிற அங்கீகரிக்க தவறினீங்கன்னா உங்களுக்கு நீங்க மகுடம் சூட்டிக் கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையே செய்ய விரும்பக்கூடியவங்க நீங்க தாங்க. எப்படி பார்த்தாலும் நீங்க தொடர்ந்து தொழிலாளியாக இருக்க மாட்டீங்க. உங்கள் இரண்டாம் வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் அதிபதியாக இருப்பதால உற்சாகமாக பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்கள் வாழ்க்கையில நல்ல திருப்பத்தையே கொண்டு வருங்க. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எத்தனை இடர்கள் வந்தாலும் நீங்க சென்று வழிபட வேண்டிய ஒரு தலம்னா அது திருவெங்காடு தலம் தாங்க. தவறாம ஒரு முறை இந்த ஒரு தலத்திற்கு சென்று வழிபட்டு வாங்க. கன்னி ராசியில வரக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள்னு அஸ்தமம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு நட்சத்திரங்கள். கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில சூரியனும் தனவாக்க குடும்பஸ்தானத்துல செவ்வாய் புதன் ரண ருண ரோகஸ்தானத்துல சனின்னு ராகு தொழிற்ஸ்தானத்துல குருன்னு அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்குதுங்க. இந்த மாதத்துல வீண் அலைச்சல் உங்களுக்கு உண்டாகலாம். அதே வேளையில அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம இருப்பதுதான் நல்லது. குடும்பத்துல ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாங்க. சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. தொழில் வியாபாரத்துல தேவையற்ற இடர்பாடுகள் நீங்கிடும். பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கடன் கொடுக்கும்போது கவனமாக இருங்க. வாகன வசதி உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. நீண்ட தூர தகவல்கள் நல்லதாக வந்து சேரும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஆதாயம் நீங்க பெறுவீங்க. சக ஊழியர்களிடம் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலையும் அடைவீங்க. அலுவலகம் விவகாரங்கள்ல சாமர்த்தியமாக நடந்துக்கோங்க. எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. மேலிடத்துல மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுத்துடும். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது ரொம்ப கவனம் தேவை. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேர்ந்துடுங்க. உங்களுடைய திறமை இனி பளிச்சிடும். அரசியல்வாதிகளுக்கும் தன்னம்பிக்கை இனி அதிகரிக்குங்க. பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்க. இந்த மாதம் பொருட்களை திருட்டு போகலாம். ஜாக்கிரதையாகவும் ஞாபக சக்தியை இழக்காமல் இருப்பது மனதை சஞ்சலத்துல ஆழ்த்திடாதே. பயிற்சினால் அது சாத்தியமாகிடுங்க. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு ஓரளவு நன்மைகள் வந்து சேரும். ஓரளவு சோதனைகள் இருக்கலாம். செலவுகளை திட்டமிட்டு செய்வதுதான் நல்லது. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்னாடி நல்ல நேரம் காலம் பார்த்து செய்வது நல்லதுங்க. வேலையில இருந்து வந்த பளு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். அதுல இருந்து வந்த சுணுக்க நிலையும் இனி மாறிடும். வெளிநாட்டு வேலை பா எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த மாதம் பிள்ளைகள் வழியில கவனமாக இருங்க. வெளிநாட்டுல வசிப்பவங்க நாடு திரும்பி இங்கே தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இருக்கும் இடம் தெரியாமல் இனி மறையுங்க. எதிர்களுடைய தொந்தரவே இருக்காது. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா விரும்பிய பணி உயர்வு கிடைத்திருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு பிரச்சனை, கண்கள்ல பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருங்க. இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம்னு வியாபார மாற்றம் போன்றவை ஏற்படலாம். வியாபாரம் பொறுத்தவரை கணக்கு வழக்குகள்ல ஜிஎஸ்டி போன்றவற்றில ரொம்பவே சரியாக வைத்துக்கோங்க. உங்களுடன் இருப்பவங்க தேவையில்லாத உபத்திரத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதால யாரிடமும் கோபப்படாமல் இருப்பது நன்மையை பளித்திடும். யோக பலன்கள் அதிக அளவுல கிடைக்குங்க. அரசுக்கும் சட்டத்துக்கு உட்பட்ட விஷயங்களை மட்டும் ஈடுபடுவது நல்லது. சட்டத்திற்கு புறமான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம இருங்க. இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்திலும் இனி படிப்படியாக மாறிடும். இடமாற்றத்துக்கு உண்டான அதி அற்புதங்களை ஏற்படும். வாழ்க்கையில நீங்க புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் உங்களுக்குள்ள உண்டாகிடும். மேலதிகாரியிடம் தர்க்கம் செய்து கொள்வதை தவிர்த்திடுங்க. பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான சூழ்நிலை ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கோபப்பட பேப்பர் போடுவது, வேலையை விடுவது போன்றவற்றை தவிர்த்திடுங்க. இல்லையெனில் நீண்ட நாட்களுக்கு வேலை இல்லாமல் தவிக்க வேண்டியது வருங்க. ரோஷப்பட்டு இந்த சமயத்துல நடப்பது நல்லதே இல்லைங்க. இது ஆபத்துல ஏற்படுத்திடும். குடும்பத்துல நிம்மதி கெடுவதற்கான வாய்ப்பு இருப்பதால எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதுங்க. கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. அனுகூலமான பலனை பெறலாம். எல்லா விதமான பாதிப்புகளை இருந்து பாதுகாக்க நீங்க பார்த்தீங்கன்னா அனுமன் வழிபாடோ அனுமன் சாலிசை கேட்பதோ இந்த சமயத்துல உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தந்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வேலை சுமை அதிகரிக்குங்க.
கவனக்குறைவின்றி அதனை செய்தால் குறிப்பிட்ட நேரத்துல முடித்திடலாம். வியாபாரிகளுக்கு பண நடமாட்டம் சற்று கவலை தரும். புதிய கடன்களை பெறாம ஏற்கனவே இருக்கக்கூடிய சேமிப்புகளை மூலம் சமாளித்துக் கொள்வதுதான் நல்லது. பணியாளர்களை அரவணைத்து செல்லுங்க. குடும்ப தலைவிகளுக்கு வீட்டிற்கு தேவையான சமையலறை பொருட்களை வாங்கி கொடுத்துடுங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை பலப்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைக்க கூடிய மாதம் தாங்க இது. பணப்புழக்கம் நன்றாக இருக்க போகுது, கவலைப்படாதீங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்களிடம் தங்கள் சந்தேகங்களை கேட்க வெக்கப்படாம கேட்டுடுங்க. அன்றன்றே சந்தேகத்தை தீர்த்து கொண்டீங்கன்னா தங்கள் அதிக மதிப்பெண்களை பெற உதவியாக இருக்கும். நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை ஞாயிற்றுக்கிழமையில வழிபடுவது, ராகு காலத்தில் தரிசிப்பது ரொம்பவே நல்லதுங்க. கூர்மையான அறிவும் பார்த்தீங்கன்னா எதையுமே முன்கூட்டி செய்யக்கூடிய திறனை கொண்ட கன்னிராசி நண்பர்களுக்கு தொடர்ந்து இந்த வருகின்ற ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி அனுகூலமான பலனை உண்டாக்க போகுது. குடும்பத்திலையும் சரிங்க, மகிழ்ச்சிக்கும் சுபிட்சமுக்கும் குறைவே இருக்காது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இனி விலகிடுங்க. ஒற்றுமை பலப்படும். திருமண வயதை அடைந்தவங்களுக்கு தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரும். குடும்ப வாழ்க்கையில குதூகலம் சிரிப்பும் உண்டாகும். கடந்த கால சோதனைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவீங்க. தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் இனி தடையில்லாம சிறப்பாக நடந்து முடியும். பொருளாதார நிலையும் மிக சிறப்பாக அமைவதால பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வீடு மனை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு. உற்றார் உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நட்பு இனி மலர்ந்துடுங்க. குடும்பத்துல சுபிட்சமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல இது நாள் வரை நிலவிய நலிவுகள் மறைந்து ஏற்றமான பலனையும் பெறுவீங்க. போட்டி பொறாமைகள் இனி விலகிடுங்க. கூட்டு தொழிலும் கூட்டாளிகளுடைய ஒற்றுமையான செயல்பாட்டா பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா பணியில எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கிடும். எடுக்கும் முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை இந்த சமயத்துல பெறுவீங்க. உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்புகளும் எந்த காரியத்தையுமே எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு பிறந்திடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி நண்பர்கள் உங்க ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானின் அருளை பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா நீங்க புதன்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு நீங்க வழிபாடுகளை மேற்கொள்ளணும். புதனின் அம்சம் நிறைந்த பெருமாளை வழிபடுவதும் ரொம்ப நல்லதுங்க. நீங்க பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது பெருமாளுக்கு துளசி மாலைகளை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்க பொருளாதார ரீதியான ஏற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. அதே போல வெள்ளியில மரகத கல்லை பதித்து வலது கை மோதிர விரல்ல புதன்கிழமையில புதன் ஹோரையில அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. நீங்க புதன்கிழமைகள்ல நவகிரகங்கள்ல புதன் பகவானுக்கு சிறிது பச்சை பயிர்களை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது புதனினுடைய அருட்கடாட்சத்தை உங்களுக்கு உண்டாக்கிடுங்க. புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை நீங்க இளம் பச்சை நிற ஆடைகளை அணிவதும் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கிடும். பொருளாதார வசதி குறைந்த மாணவர்களுக்கு பள்ளி சீருடை புத்தகம் வாங்கி தருவதும் உங்களுக்கு அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தருங்க. திருமணம் ஆன வசதி குறைந்த ஏழை பெண்களுக்கு முக்குத்தி தானம் அளிப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவுல கன்னிராசி நண்பர்களுக்கான கிரக நிலை மாற்றம் எப்படி அமைந்திருக்குது தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் தொடர்ந்து பெருமாளை வழிபட்டு வர உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளையும் நீங்க பெறலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் கன்னிராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.